السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, ஒவ்வொரு வாரமும் நாங்கள் ஃபிக்ஹுடைய ஒரு சட்டத்தை படிச்சுக்கிட்டு வாரோம். சென்ற வகுப்பில் நாங்கள் ஃபர்லான குளிப்புடைய விஷயங்களை நாங்கள் பார்த்தோம், பார்த்து முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லான்னு சொல்லி. இன்றைய வகுப்பில் நாங்கள் ஃபர்லான குளிப்பு மாதிரிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான சில குளிப்புகளையும் ஞாபகப்படுத்தி இருக்கிறாங்க. மேலே சொன்ன விஷயங்கள், சென்ற வகுப்பில் சொன்ன விஷயங்கள் ஃபரலான குளிப்பு கட்டாயம் குளிக்கோணும் என்றது. இன்றைய வகுப்பில் நாங்கள் பார்க்க போகிற பாடம் சுன்னத்தான குளிப்பு. அந்த குளிப்புகளை குளித்தால் அதுக்கு நன்மை கிடைக்கும். அதனுடைய நீயத்துக்களை வச்சு சுன்னத்தன் அடிப்படையில் குளித்தோம் என்றால் அதுக்குரிய சவாபு கூலி கிடைக்கும். அப்படி சுன்னத்தான குளிப்புடைய பாடத்தில் கிட்டத்தட்ட பத்து விதமான சுன்னத்தான குளிப்புகளை கொண்டு வராங்க. சுன்னத்தான குளிப்புகள் பத்து விஷயங்களை கொண்டு வராங்க. அதில் முதலாவது சுருக்கமாக ஞாபகப்படுத்துகிற முதலாவது குளிப்புடைய சுன்னத்துல உண்டு உஸ்லுல் ஜுமா, ஜும்மாவுடைய நாளைக்காக வேண்டி குளிக்கக்கூடிய குளிப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், இரா இதா அராத அஹதுக்கும், உங்கள ஒருத்தர் ஐயாத்தி அல் ஜுமா, ஜும்மாவுக்கு போறதுக்கு உங்களை ஒருத்தர் விரும்பினால் நாடினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க ஃபல் யக்தசில், அவர் குளிச்சு கொள்ளட்டும் பண்ணாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ரிவாயத்து ஒன்று வருது, வாரத்துல ஒரு நாளாவது குளிச்சுக்கோங்க, அதுல ஜும்மாவுடைய நாளாக அதை ஆக்கிக்கோங்க என்பதாக ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ஒரு ரிவாயத்துல வருது. அப்ப ஜும்மாவுடைய நாள்ல குளிக்கிறது சுன்னத்தான ஒரு குளிப்பு. அந்த நாள்ல நாங்க ஜும்மாவுடைய சுன்னத்தான குளிப்பை குளிக்கிறேன்னு நீயத்து வச்சு குளிச்சோம் என்றால் அந்த குளிப்புக்கும் நன்மை கிடைக்கும். நாங்க எங்களோட உடம்புடைய அழுக்க நீக்கிறதுக்காக வேண்டி குளிக்கிறோம், ஆனால் சுன்னத்தன்று நீயத்து வச்சு எங்கட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாங்க ஜும்மாவுடைய தினத்துல குளிச்சிருக்கிறாங்க, எங்கட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாங்க ஜும்மாவுடைய தினத்துல குளிக்குமாறு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நாங்க ஜும்மாவுடைய சுன்னத்தான குளிப்பன்னு நீயத்து வச்சு குளிக்கிறோம், அதுக்கு நன்மை கிடைக்குது. முதலாவது சுன்னத்தான குளிப்பு. அதனுடைய அந்த ஜும்மாவுடைய நாள்ல ஆண்கள் மட்டும்தானா குளிக்கிறது சுன்னத்தான் ஒரு கேள்வி எழுப்பினா நபி அவங்க சொன்னாங்க, ஆண்கள் குளிக்கிறதும் சுன்னத்து, பெண்கள் குளிக்கிறதும் சுன்னத்து, அதை போல சிறுவர்கள் அந்த நாள்ல குளிப்பாட்டுறதும் சுன்னத்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாரும் ஜும்மாவுடைய நாள்ல, ஏன்னா வாரத்துல ஒரு நாளாவது குளிச்சுக்கொள்ள சொன்னாங்களே, அந்த ஹதீஸுடைய அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸுக்கு இணங்க ஜும்மாவுடைய தினத்துல ஆண்களும் குளிக்கணும் சுன்னத், பெண்களும் குளிக்கணும் சுன்னத், எங்களை சிறுவர்களை சின்ன பிள்ளைகளையும் குளிப்பாட்டுறதும் சுன்னத்துடைய விஷயத்துல வருது. அதனுடைய நேரத்தை சொல்றாங்க. ஜும்மாவுடைய தினமாக இருந்தா எப்ப அவங்க குளிப்பை வச்சு கொள்ளணும், எந்த நேரத்துல? ஒரு நாளைக்கு முன்னாலேயா ஜும்மாவுடைய ஏற்பாடை நாங்க வியாழக்கிழமை அசருக்கு பின்னால் இது ஸ்டார்ட் பண்றோம். நகங்களை வெற்ற விஷயங்கள், சுத்தங்கள் செய்யற விஷயங்கள் ஜும்மாவுடைய தினத்தில் அசருக்கு வியாழக்கிழமை அசருக்கு பின்னாலேயே நாங்கள் அந்த ஏற்பாடு வச்சு கொண்டிருக்கிறோம். சரி, குளிப்பை எப்ப பூர்த்தி செய்யணும், எப்ப குளிச்சா அது சுன்னத்துடைய இதுல வந்துடும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினால் அதனுடைய வக்த நேரத்தை சொல்றாங்க. ஃபஜ்ருடைய அதானுக்கு பின்னால, பஅதல் அதான், ஃபஜ்ர் சாதிக்கு பின்னால. அதாவது எங்களோட பாசல் எங்களுக்கு விளங்குறதுக்கு செல்றதாக இருந்தால் சுபகுக்கு பின்னால, சுபகுடைய அதானுக்கு பின்னால அல்லது தொழுகைக்கு பின்னால வச்சுக்கோங்க, சுபகுடைய தொழுகைக்கு பின்னால அதனுடைய குளிப்புடைய நேரம் ஆரம்பமாகுது. அதுக்கு பின்னால குளித்தால் சுன்னத்துடைய லிஸ்ட்ல வந்துடும். அதனுடைய சிறந்த நேரம் ஒன்றை ஞாபகப்படுத்துறாங்க. ஆரம்பம் அதுதான், எப்ப குளிக்கிறது சிறந்தது ஜும்மாவுடைய தினத்துல. அப்படி ஒரு கேள்வி எழுப்பினால் எப்ப குளிக்கிறது சிறந்ததென்றால் எப்ப நாங்க ஜும்மாவுக்காக வேண்டி போறதுக்கு ரெடி ஆகிறோமோ அந்த நேரம். உதாரணமாக நாங்க பதினொன்னரைக்கு ஜும்மாவுக்கு போறோம் என்று வச்சுக்கொண்டால் அதுக்கு முன்னால ஒரு பதினொரு மணிக்குள்ள நாங்க குளிச்சு கொள்ளுது. ஏனால் குளிக்கிற நோக்கம் என்னென்றால், நீங்க மஸ்ஜிதுக்கு வாரீங்க, மஸ்ஜித்ல அதிகமான மக்கள் ஒன்று சேர்ந்திருப்பாங்க, அதனால அந்த இடத்துல உங்களால் அடுத்தவருக்கு ஒரு தொந்தரவு வரப்படாது, நாற்றம் போன்ற ஏதாவது அடுத்தவங்களை தொந்தரப்படுத்துற ஏதாவது வரக்கூடாதுன்றதுனால தான் எங்கட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிச்சுட்டு போக சொன்னாங்க. அதுல ஆக சிறந்த நேரம் ஜும்மாவுக்கு எப்போ போறோமோ அதுக்கு முன்னால் அவசரமா குளிச்சுட்டு போறது தான். இதுதான் ஜும்மாவுடைய தினத்துல குளிக்கிறதுக்குரிய நேரம். ரெண்டாவது சுன்னத்துல கொண்டு வராங்க குளிப்புடைய சுன்னத்துல பெருநாளுடைய நாள்ல, அதாவது ஈதுல் ஃபித்ர் வ ஈதுல் அல்ஹா, நோன்பு பெருநாள்ல குளிக்கிறதும் சுன்னத், அதை போல ஹஜ்ஜு பெருநாளுக்கு குளிக்கிறதும் சுன்னத். ஏன் அதிலையும் காரணத்தை சொல்றாங்க, மக்கள் எல்லாம் அதிகமானவங்க மஸ்ஜிதுல ஒன்று சேர்றாங்க. அதனால நீங்க பெருநாளுடைய தினத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குளிச்சிருக்கிறாங்க. அந்த தினத்துல நீங்க வந்து மஸ்ஜிதுல எல்லாரும் சேர்ந்து உட்காருவீங்க, ஒன்று சேருவீங்க. அதனால நபி அங்க ரெண்டு பெருநாளுடைய தொழுகைக்கும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க. சரி, பெருநாளுடைய தொழுகையுடைய குளிக்கிற நேரம் எப்பென்றால் ஃபிக்ஹுடைய உலமாக்கள் சொல்றாங்க, இரவுடைய அரவாசியிலிருந்து, எங்களோட பாசல சொல்றதா இருந்தா பன்னெண்டு மணிக்கு பின்னால அதனுடைய நேரம் ஆரம்பமாகும். எங்களுக்காக சிறந்த ஒரு நேரத்தை வச்சுக்கொள்ளும். ஃபஜ்ருக்கு பின்னால நாங்க பெருநாளுடைய தொழுகைக்கு போறதுக்கு முன்னால், அதாவது அதனுடைய நேரம் ஸ்டார்ட் எங்களுக்கு தெரியும். ஃபஜ்ருடைய சூரிய, அதாவது சூரியன் உதயமாகி இருபது நிமிஷத்துக்கு பின்னால பெருநாளுடைய தொழுகை தொழுகலும். அதுக்குள்ள ஃபஜ்ரு தொழுதத்தோடு நாங்க குளிச்சிட்டு மஸ்ஜிதுக்கு வந்தா ஆக ஏற்றம். ஆனா அதனுடைய நேரத்துடைய ஆரம்பம் வந்து இரவுடைய நடுப்பகுதியில இருந்து எங்களோட பாசையில செல்றதா இருந்தா பன்னெண்டு மணிக்கு பின்னால் நாங்க குளிப்ப ஆரம்பிச்சால் சுன்னத்துடைய லிஸ்டுக்குள்ளுக்கு அது வந்துடும். இது ரெண்டாவது சுன்னத்தான குளிப்பு. மூணாவது சுன்னத்தான குளிப்பு உஸ்லுல் குஷூஃபைன், அதாவது கிரகண நேரத்துல கிரகண தொழுகைக்காக வேண்டி கிரகணம் ஏற்படும். ஒன்றோ சூரிய கிரகணம் ஏற்படும் அல்லது சந்திர கிரகணம் ஏற்படும். இப்படி ஏற்பட்டால் மக்கள் மஸ்ஜிதுக்கு வருவாங்க, அங்க ஹுதுபா நடக்கும், அங்க தொழுகை நடக்கும், அதிகமான மக்கள் அந்த இடத்துல ஒன்று சேருவாங்க. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த குளி தொழுகைக்காக வேண்டி கிரகண தொழுகைக்காக வேண்டி போனென்றாலும் அந்த இடத்துல அதுக்கு முன்னால நீங்க குளிச்சிட்டு வாங்கன்னாங்க. இதுக்கு தலீல் இருக்குதா, ஆதாரம் இருக்குதா? கிரகண தொழுகை குளிச்சுட்டு போகுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் இருக்குதா ஒன்னொரு கேள்வி எழுப்பினால் ஃபிக்ஹுடைய உலமாக்கள் சொல்றாங்க, அப்படின்ற ஒரு ஹதீஸ் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏ பெருநாளுடைய தொழுகைக்கு குளிச்சுட்டு போக சொன்னாங்க, ஏ ஜும்மாவுடைய தொழுகைக்கு குளிச்சுட்டு போக சொன்னாங்க. அதனுடைய காரணத்தை கியாஸ் ஒப்பிட்டு ஃபிக்ஹுடைய உலமாக்கள் கிரகண தொழுகையிலே மஸ்ஜிதுல மக்கள் ஒன்று சேர்றாங்க, அதனால அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாலேயும் நீங்க குளிக்கிறது சுன்னத்தின் அடிப்படையில ஃபிக்ஹுடைய உலமாக்கள் ஞாபகப்படுத்தி இருக்கிறாங்க. நாலாவது சுன்னத்தான ஒரு குளிப்பு தான் உஸ்லுல் இஸ்திஸ்கா. அதாவது இந்த காலத்துல மழை பெஞ்சு கண்டு இருக்குது, பிரச்சனை இல்லை. மழை இல்லாத காலம், கடும் வெயில் அடிக்குது. இந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஒரு தொழுகையை சொல்லி தந்திருக்கிறாங்க. மக்கள் எல்லாரும் ஒரு மைதானத்துல ஒன்று சேர்த்து ஒரு ஹுத்பா பிரசங்கம் செஞ்சு அங்க ஒரு தொழுகை தொழுது அல்லாஹ் இடத்துல மழைக்காக வேண்டி துஆ கேட்பாங்க. அங்கேயும் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. அந்த இடத்துலையும் போறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த ஹதீஸுடைய கியாஸை ஒப்பிட்டு அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாலேயும் குளிக்கிறது சுன்னத் என்ற லிஸ்டுக்குள்ளுக்கு கொண்டு வராங்க. அஞ்சாவது குளிப்புடைய சுன்னத்தில் ஒன்றுதான் ஜனாசா தொழுகை, ஜனாசாவை மையத்தை குளிப்பாட்டுறது ஃபர்லு. யாரு மையத்தை குளிப்பாட்டுறாங்களோ அவங்க குளிக்கிறது சுன்னத். உதாரணமா ஒருத்தர் மௌத்தாயிக்கிறாரு, அவர் ஒருத்தர் பேத்து குளிப்பாட்டுறாரு, அவரை குளிப்பாட்டுறது ஃபர்லுடைய லிஸ்ட்ல வந்துடும். இவரு கட்டாயம் குளிச்சுதான் ஆகணுமா ஃபர்லான்னு கேட்டால் எங்கட பதில், ஒருத்தர் ஜனாசாவை குளிப்பாட்டினால் இவர் குளிக்கணும் ஃபர்லான்னு கேட்டால் ஃபர்லு இல்லை, கட்டாயம் குளிக்கணும் என்றது இல்லை. ஆனால் குளிக்கிறது சுன்னத். ஏண்டா ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டு வந்திருக்கிறாரு, அழுக்குகள் இருந்துட்டு வந்திருக்கிறாரு, அதனால அவர் குளிக்கிறது சுன்னத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க ஒருத்தரை குளிப்பாட்டினால் மனகசல மையத்தன் ஃபல் யக்தசில், அஹ்மதுல வரக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபரல் அல்ல, ஒருத்தருடைய ஜனாசாவை நீங்க குளிப்பாட்டினா நீங்க குளிச்சுக்கோங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்த குளிப்பை குளிக்கிறது சுன்னத்துல வந்துடும். இப்ப சொன்ன அஞ்சு விஷயங்கள், ஜும்மாவுடைய தொழுகைக்கு குளிக்கிறது, அல்லது பெருநாளுடைய தொழுகைக்கு குளிக்கிறது, அல்லது கிரகண தொழுகைக்கு குளிக்கிறது, அல்லது இஸ்திஸ்கா மலை தேடி தொழுகைக்காக ஒன்று சேர்றதுக்கு முன்னால குளிக்கிறது, அல்லது மையத்தை குளிப்பாட்டினவர் குளிக்கிறது. இந்த அஞ்சு விஷயம் இருக்குது. மேலதிகமாக சுன்னத்தான அஞ்சு விஷயத்தை கொண்டு வராங்க. இது ஹஜ்ஜோட தொடர்பான குளிப்புக்கு சுன்னத்தான விஷயங்கள். முதலாவது, ஒருத்தர் ஹஜ்ஜு அல்லது உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னால அவர் குளிக்கிறது சுன்னத். ஒருத்தர் ஹஜ்ஜு செய்யறதுக்கு நியத்து செய்கிறாரு, ஹஜ்ஜுக்கு போறாரு, இஹ்ராம் கட்டுறாரு. இந்த இஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னால இவர் குளிச்சு கொண்டு இஹ்ராம் கட்டுறது சுன்னத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக கட்டியிருக்கிறாங்க. திர்மிதில வரக்கூடிய ஹதீஸ். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக இஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னால நபி அவங்க குளிச்சு வைக்கிறாங்க. திர்மிதில வர ஹதீஸ். அதனால நாங்களும் குளிச்சு கொள்றது சுன்னத்துடைய லிஸ்டுக்குள்ளுக்கு வந்துடும். ரெண்டாவது, ஹஜ்ஜுடைய விஷயத்துல மக்காவுக்கு இஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னால குளிக்கிறது சுன்னத்தொன்று இருக்குது. இன்னொன்று மக்காவுக்கு நுழைறதுக்கு முன்னால குளிக்கிறதும் சுன்னத். புனித ஹரம் ஷரீஃப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. எப்ப ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹஜ் செய்யறதுக்காக வேண்டி மக்காவுக்குள்ள நுழைவாங்களோ, இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுக்கு நுழைறதுக்கு முன்னால நபி அவங்க குளிச்சிருக்கிறாங்க. அதான் நான் இப்னு உமர் ரலியல்லாஹு அதை வளமையாக ஆக்கி கொண்டாங்க. மக்காவுக்கு நுழைறதுக்கு முன்னால குளிச்சுட்டு மக்காவுக்குள்ள நுழைறதும் சுன்னத்துடைய லிஸ்டுக்குள்ளுக்கு வந்துடும். எட்டாவது, அதாவது அதனுடைய பாடத்துல மூணாவது சொல்றாங்க ஹஜ்ஜுடைய விஷயத்துல, அரஃபாவுடைய மைதானத்துக்கு போறாங்க. அரஃபால தரிக்கிறது தான் அல் ஹஜ்ஜன்னாலே அரஃபால தரிக்கிறது தான். அந்த அரஃபாவுடைய மைதானத்துக்கு போறதுக்கு முன்னால நாங்க குளிச்சுட்டு போறது சுன்னத்துடைய லிஸ்ட்ல வந்துடும். அந்த இடத்திலே மக்கள்கள் ஒன்று சேர காரணத்தினால. அடுத்தது ஒன்பதாவது கொண்டு வராங்க ஹஜ்ஜுடைய பாடத்துல நாலாவது விஷயம் ஜம்ரத்துல் அகபா, கல்லடிக்கிற இடம் இருக்குதே, அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னால குளிக்கிறது ஹஜ்ஜுடைய உங்களுக்கு இது தேவைப்படும். கல் அடிக்கிறதுக்கு முன்னால நாங்க குளிச்சுட்டு அந்த இடத்துக்கு போறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால நாங்களும் அந்த இடத்துக்கு கல் அடிக்கிறதுக்கு முன்னால ஹஜ்ஜுக்கு போறவங்க அதை சுன்னத்தை ஹயாத்தாக்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. கடைசியாக பத்தாவது கொண்டு வராங்க, எப்படி மக்காவுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னால குளிக்கிறது சுன்னத்தோ இதை போல மதீனாவுக்கு மஸ்ஜிது நபவிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஸ்ஜிதுக்கு நுழையிறதுக்கு முன்னாலையும் குளிச்சுட்டு போறது சுன்னத்துடைய பாடத்துல வருது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கடமையை நிறைவேற்ற கூட்டத்துல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. இப்ப ஞாபகப்படுத்தின ஒவ்வொரு சுன்னத்தான குளிப்பையும் குறிக்கிறதுக்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா என்று சொல்லி விடை பெறுகிறேன். வ ஆஹிர தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.